இன்றைய மன்னா கிறிஸ்து நமது சாந்தப்படுத்துதலாக இருத்தல். வேத வசனங்கள் ரோமர் மூன்று இருபத்து மூன்று. ஏனெனில் எல்லாரும் பாவஞ்செய்து தேவ மகிமையற்று. ரோமர் மூன்று இருபத்து நான்கு. கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பின் மூலம் தேவனுடைய கிருபையினால் இலவசமாய் நீதிப்படுத்தப்படுகிறார்கள். ரோமர் மூன்று இருபத்தைந்து. அவரை தேவன் சாந்தப்படுத்தும் இடமாக முன்னிறுத்தினார். ஊழியத்தின் வார்த்தைகள். சாந்தப்படுத்துதல் என்பது இரண்டு தரப்பினரை உள்ளடக்கியது. அதில் ஒன்று மற்றவருக்கு அநீதி இழைத்தது, மற்றவருக்கு கடனாளியாகிவிட்டது, மற்றவரின் கோரிக்கைகளை நிறைவேற்றச் செயல்பட வேண்டும். புண்படுத்திய தரப்பினர் புண்பட்ட தரப்பினரை சமாதானப்படுத்த வேண்டுமானால், அவர் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக, நான் உங்களுக்கு தவறு செய்தாலோ அல்லது உங்களுக்கு கடன்பட்டிருந்தாலோ, நம்மிடையில் ஒரு பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனை அல்லது கடன் காரணமாக, உங்களுக்கு என் மீது ஒரு கோரிக்கை உள்ளது. உங்கள் கோரிக்கை திருப்தி அடையாத வரை, நம்மிடையே உள்ள பிரச்சனையையும் தீர்க்க முடியாது. எனவே சாந்தப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இது ஒரு பிராயச்சித்தம். அடோன் என்ற சொல் அட் மற்றும் ஒன் என்ற இரண்டு சொற்களால் ஆனது. பரிகாரம் என்ற வார்த்தையை நாம் அட் ஒன் மென்ட் என்றும் எழுதலாம். பரிகாரம் என்பது ஒரே நேரத்தில் என்பதாகும். பிராயச்சித்தத்தின் பொருள் இருதரப்பினரையும் ஒன்றாக கொண்டுவருவதாகும். பிரிக்கப்பட்டுள்ள இரண்டு பிரிவுகள் ஒருமையில் இருக்க முற்படும்போது சாந்தப்படுத்துதலுக்கான தேவை உள்ளது. இது பிராயச்சித்தம். பிராயச்சித்தத்தின் செயல் சாந்தப்படுத்துதல். சாந்தப்படுத்துதல் என்பது நம்மை தேவனுடன் ஒன்றாக்குவதாகும். ஏனென்றால் நமக்கும் தேவனுக்கும் இடையே பிரிவினை இருந்தன. தேவனிடம் இருந்து நம்மை தடுத்து அவருடன் நேரடியான ஐக்கியம் கொள்ள முடியாதபடி செய்த பிரச்சனை என்ன? பிரச்சனை நம் பாவங்கள். நம்முடைய பாவங்கள் நம்மை தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து விலக்கி தேவன் நம்மிடம் வருவதை தடை செய்தது. எனவே தேவனின் கோரிக்கைகளை திருப்திப்படுத்த எங்களுக்கு சாந்தப்படுத்துதல் தேவைப்பட்டது. கிறிஸ்து தம்மையே சாந்தப்படுத்தும் பலியாக ஒப்புக் கொடுத்தபோது சிலுவையில் இதை நிறைவேற்றினார். சிலுவையில் அவர் நமக்காக சாந்தப்படுத்தி நம்மை தேவனிடம் திரும்பக் கொண்டுவந்து நம்மை தேவனோடு ஒன்றாக்கினார். ஆமென்.